மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கு இனியதொரு காலை வணக்கம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், கோட்டூர் பாக்கங்கோட்டூரில் போயிட்டு அம்மாவுடைய ஊர்வலம்லாம் நல்ல விதமாக நடந்துச்சு. என்னுடைய பக்தர்களுக்கு அதை நான் தெரிவிச்சிருந்தேன். அந்த ஊரில் கிராம முக்கியஸ்தர்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய தலைமையில தான் அந்த கோயில் திருவிழா நல்ல விதமாக இனிவே நடந்துச்சு. அதே போல் மிகப்பெரிய அளவுக்கு திருவிழா மட்டும் இல்லாமல் எல்லா விசேஷங்களும் எனக்கு வந்து அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒத்துமை மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல எல்லாருமே ஒரு தாய் மக்களாக அந்த இடத்துல வந்து நிற்கும் பொழுது அந்த அம்மாவே அந்த இடத்துல நேரடியாக வந்து இறங்குனது போல எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. ரெண்டாவது என்னன்னா, அந்த ஊர்வலத்தில் அந்த சுவாமி எடுத்து வைக்கும் பொழுது அந்த சுவாமியோட முகத்துல அப்படி ஒரு சிரிப்பு, அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ அந்த ஊர்ல மிகப்பெரிய அளவுக்கு அந்த அம்மா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை கண் கூட நாங்கள் பார்த்தோம். அப்படி அந்த ஊர்ல உள்ளவங்களை அந்த சிறப்பாக அந்த அம்மன் ஊர்வலம் நடத்தினாங்க. அடுத்த வருடம் அவங்க ஊர்ல சொந்தமாகவே அம்மனுடைய சிலை அமைச்சு தரதாகவும் nagaparasakthi amman அறக்கட்டளை மூலியமா நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே போல நல்ல விதமாக அந்த திருப்பணிகள்லாம் நடக்கணும்னு சொல்லி என்னுடைய பக்தர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க. இவங்க எல்லாருடைய ஒற்றுமை தான் அந்த கோயிலுடைய திருவிழாவுக்கு நல்ல காரணமாக இருந்துச்சு. அதில் அந்த சார்பாக கோயில் சார்பாக இவங்களுக்கு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இறைவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முருகன் கோயிலுக்காக அவங்க வந்து நன்கொடை காணிக்கை எவ்வளவுமா?
10,001.
10,001 ரூபாய் முருகன் கோயிலுக்காக நன்கொடை காணிக்கையாக செஞ்சுருக்காங்க. அந்த கிராமத்துக்கு ஒட்டுமொத்தமான கிராமத்தை பேரை போட்டு ஒரு பாகம் அதை ஒதுக்கி அந்த கோயிலுக்காக செய்ய போகிறோம். எல்லாருமே மனசார வேண்டிங்க. ஓம் சக்தி. ரொம்ப நன்றிம்மா. அதே மாதிரி கோயில் ரொம்ப சிறப்பாக செஞ்சீங்க, நல்லா இருந்துச்சு. இன்னும் மேலும் மேலும் அடுத்தடுத்த திருவிழாக்கள் இன்னும் பிரம்மாண்டமாகவும் நல்ல விதமாகவும் நடக்கும். நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரி அடுத்த வருஷத்துல அம்மா அந்த இடத்துல சொந்தமாகவே இருப்பா. அதுக்கான சூழ்நிலை என்னவோ அதை செஞ்சு தரேன்.